இந்த பாடலை நான் பாடியதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் இந்த சித்தாந்தத்தில் பாடம் எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் நான் பாடாமலே இருந்திருப்பேன் அப்படின்னு ஒரு ட்வீட்டை வந்து டக்குன்னு போட்டாங்க எங்ககிட்டயோ இல்லை இசையமைப்பாளர்கிட்டயோ எந்த விதமான விளக்கமும் கேட்காம அது எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருந்தது ஏன்னா ஒரு படக்குழுவாக ஒரு இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய ஒர்க் பண்ணி இதில் என்ன பண்ணியிருக்கோம் என்ன கண்ட்னு கூட தெரியாது யாருக்கும் அவங்களுக்குமே தெரியாது ஒரு வாட்டி கேட்டுருக்கலாம் இந்த மாதிரி சொல்கிறாங்க என்ன உங்கள் நிலைப்பாடுன்னு கேட்டுட்டு கூட அவங்க ஒரு முடிவு எடுத்துருக்கலாம் ஸோ எடுக்காமல் அந்த மாதிரி ஒரு மன்னிப்பு கேட்டதால் எனக்கு வந்து நம்ம என்ன சித்தாந்தத்தில் இருக்கிறோம் நான் என்ன சொல்வேன் எப்பவுமே கடவுள் இருக்குன்னு சொல்றாள் நான் இங்க தமிழ் சினிமால அதுதான் பெரிய பிரச்சனை கடவுள் இருக்கு கடவுள் இல்லை அப்படின்னு சொல்ற சித்தாந்தம் தான் இங்க பெரிய சித்தாந்தமா இருக்கு அதை சுத்தி தான் மொத்தமும் இருக்கு எனக்கு தெரிஞ்சு சின்மை மேடம் இது வரைக்கும் கடவுள் இல்ல கடவுளுக்கு எதாவது பேசினது அவங்க சின்மை சிரிபாதா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க சிரிபாதானா என்ன அர்த்தம்னா ஸ்ரீபாதம் இறைவனோட பாதம் தான் அர்த்தம் ஸோ பேர்லயே அவங்க வந்து இறைவனை தாங்கி தான் இருக்காங்க ஸோ எனக்கு சித்தாந்தமா நான் அவங்க கூட எதுல வேறுபட்டு நிக்கிறேன்னு தெரியல அப்படி இருந்தா கூட நான் இவங்களுக்கு எல்லாம் பாட மாட்டேன் இந்த மாதிரி சித்தாந்தம் எல்லாம் பாட மாட்டேன் எங்கேயாவது அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஒருத்தர் இருந்தால் கண்டிப்பாக நான் கூப்பிட்டுருக்க மாட்டேன் ரொம்ப விரும்பி ஆசைப்பட்டு அவங்க குரலில் தான் இந்த பாடல் பதிவாகணும்னு நான் தான் கேட்டேன் கடைசியில் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு எனக்கு என்ன தெளிவு வேணும் இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா எதுக்கு மேடம் நீங்கள் வந்து வருத்தம் தெரிவிச்சீங்க உங்களை வருத்தம் தெரிவிக்க சொல்லி உங்களை வந்து இந்த பாடல் பாடினதுக்காக அப்பாலஜிஸ் என்ற வார்த்தை பயன்படுத்த சொல்லி உங்களுக்கு பின்னாடி இருந்து யாரோ புற அழுத்தம் கொடுத்துருக்காங்க அவங்க கிட்டே எதுக்காக நான் என்னை வருத்தம் தெரிவிக்க சொன்னீங்கன்னு கேட்டு அது ஒரு விளக்கமாக நீங்கள் இதே ட்விட்டர்லேயோ இல்லைனா உங்களோட லெட்டர் பேட்லேயோ ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா அது எங்களோட படத்தை எந்த வகையிலும் பாதிக்காமல் வியாபாரத்தை பாதிக்க பாதிக்காம இருக்கும் பாடல் நல்லபடியா போயிட்டு இருக்கு ஆர்கானிக்கா ஒரு ஒன் மில்லியன் வியூஸ் வந்து நம்ம இப்ப பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல பாடல் நெருங்கிடுச்சு இருந்தாலும் என்ன சுத்தி இருக்கவங்க என்ன இவ்வளவு நாள் சப்போர்ட் பண்ணுவாங்க எனக்கு எனக்குன்னு இருக்கிற மக்கள் எனக்கு படம் பாக்குற மக்கள் வந்து என்ன சுத்தி கேள்வி கேட்டே இருக்காங்க அவங்க நிறைய கோரிக்கை வைக்கிறாங்க அவங்களுக்கு வந்து நீங்க கொடுத்த இந்த ஸ்டேட்மெண்ட் மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கு அண்ட் ப்ரொடியூசருக்குமே வந்து சார் என்ன சார் நமக்கு பிசினஸ் எதுக்கு பாதிக்குமா அவங்க ஏன் ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்மள கேட்காம கொடுத்தாங்கன்னு கேக்குறாரு எனக்கு பதில் சொல்ல தெரியல அதனால சின்மை மேடம் என்ன காரணத்துக்காக நான் உங்களை நேரடியா மீட் பண்ணி பேசினது இல்லை எனக்கும் உங்களுக்கும் எந்த விதமான எந்த தொடர்பும் இல்லை எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லை அப்படி இருக்கப்ப நான் ஏதோ பெரிய குற்றம் பண்ணிட்ட மாதிரி தப்பு பண்ணிட்ட மாதிரி இது ஒரு இது ஒரு வகையான ஒரு ஒதுக்கி வச்சு பேசுகிற மாதிரி ஒரு மாதிரி நான் ஏதோ ஏதோ பெருசாக இந்தியா நாட்டை தாண்டி வெளியே இருக்கிறவங்களுக்கு வந்து நான் ஏதோ ஒர்க் பண்ணி என்னை வந்து என்னை வந்து அது அந்த வார்த்தை எனக்கு பிரவிக்க தெரியல அப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி இருக்குது ஸோ தயவு செஞ்சு நீங்கள் ஒரு விளக்கம் கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படி விளக்கம் கொடுக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் போட்ட அந்த பதிவு ஏது நீங்கள் நீக்கிடணும் ஏன்னா அது இந்த படத்தை வியாபார ரீதியில் எந்த வகையிலும் அது பாதிக்கக்கூடாதுன்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன்